ஒரு மன்னனுக்கு பிறந்தநாள் கொண்டாடுவதால் என்ன பலன் என்று தோன்றலாம், இந்த அருங்காட்சியகம் அமைப்பதால் என்ன பலன் என்று தோன்றலாம். ஆனால் இவையெல்லாம் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டால்தான் நம்முடைய தமிழருடைய வரலாறு, இந்த தொன்மை உலகுக்கு தெரிய வரும். ஏனால் இவற்றையெல்லாம் அழிப்பதற்கு சிலர் இன்றைக்கும் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிந்து சமவெளி நாகரிகமே நான் இல்லை, அது வேற பெயர் சூட்டுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சோழர்களை விட மற்ற மன்னர்களுடைய வரலாற்றை பெரிதுபடுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால்
ஏற்புரையாற்ற இருக்கின்றார் நமது தோழர் சோழர் இரண்டாம் ராஜேந்திர சோழன். நமது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் எனது அன்பிற்குரிய அண்ணன் சா.சி.சிவசங்கர் அவர்கள் இப்பொழுது இந்த பாராட்டு விழாவிற்கு ஏற்புரையாற்றுவார்.
நம்முடைய மண்ணிற்கு பெருமை சேர்த்த, இந்த மண்ணிற்கு அடையாளம் கொடுத்த, இந்த மண்ணிற்கு உயிர் கொடுத்த ராஜேந்திர சோழனுக்கு பெருமை சேர்க்கின்ற விதத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதற்கு அரசாணை வெளியிட்டார்கள். நான் கடந்த ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பாக அரபு நாடுகளுக்கு சென்றிருந்தேன். அங்கே சென்றிருந்த போது அங்கே இருக்கின்ற அருங்காட்சியகங்களுக்கு அங்கே இருக்கின்ற நண்பர்கள் அழைத்து சென்றார்கள். அவருடைய வரலாற்றை அங்கே பதிவு செய்து வந்திருக்கிறார்கள், அதை பார்க்க வேண்டும் என்று அழைத்து சென்றார்கள். அங்கே பார்த்தது என்னவென்றால், நாம் நம்முடைய காலத்தில், நம்முடைய தாத்தா காலத்தில் நம்முடைய கிராமங்களில் பார்த்தவற்றை தான் அவர்கள் அங்கே வரலாற்று நிகழ்வாக அமைத்து வைத்திருந்தார்கள். கத்தாரிலும் பார்த்தேன், துபாயிலும் பார்த்தேன். பழைய கிராம அங்காடியாக கடைகள் அமைத்திருப்பது, அதில் கொல்லர்கள் தட்டுவது, கடை நடத்துவது, பொற்கொல்லர்கள் நகை செய்வது என்பதை போன்றவற்றையெல்லாம் காட்சிப்படுத்தி வைத்திருந்தார்கள். அவருடைய அந்த வரலாறு எவ்வளவு காலம் என்று கேட்டபொழுது நூறாண்டு வரலாறு என்றார்கள். நூறாண்டு வரலாற்றிற்கே அவ்வளவு தூரம் மெனக்கிட்டு அதை ஆவணப்படுத்தியிருந்தார்கள். நாம் ஆயிரம் ஆண்டு வரலாற்றை நம்முடைய கண்முன்னே இன்றைக்கும் காட்சியாக ராஜேந்திர சோழன் எழுப்பிய அந்த ஆலயத்தை கங்கை கொண்ட சோழபுரத்தில் பார்க்கின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, அங்கே பக்கத்தில் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பொன்னேரி சோழகங்கம் என்று அன்றைக்கு அழைக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, இந்த மாவட்டத்தில் எந்த பகுதிக்கு சென்றாலும் ஒவ்வொரு கிராமமும் ராஜேந்திர சோழன் எடுப்பித்த கோயில்களோ அங்கே அமைத்த அந்த குளங்களோ ஏரிகளோ அமைந்திருக்கின்ற வாய்ப்பை தான் நாம் காணுகின்றோம். இவ்வளவு பெரிய வரலாற்று இருக்கிறது, இந்த வரலாற்றை ஆவணப்படுத்தாமல் இருக்கிறார்களே என்ற ஒரு மனக்குறை இருந்ததை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த குறையை தீர்த்து ஒரு அருங்காட்சியகத்தை நம்முடைய பகுதிக்கு வழங்கியிருக்கின்றார்கள். எப்படி கீழடிக்கு ஒரு அருங்காட்சியகத்தை அமைத்து தமிழனின் தொன்மை வரலாற்றை உலகே தெரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நம்முடைய முதல்வர் ஏற்படுத்தியிருக்கிறார்களோ, அப்படி இங்கே சோழர் வரலாற்றை எதிர்காலம் கண்டு உணர்வதற்கு, அந்த பெருமையை உணர்வதற்கான வாய்ப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் எந்த அளவிற்கு இந்த சோழர்கள் மீது ஆர்வத்தோடு இருந்தார் என்பதை தெரிவிக்க வேண்டும் என்றால், முதலமைச்சராக இந்த மாவட்டத்திற்கு அவர் வருகை தந்த பொழுது அவருக்கு வழிதோறும் வரவேற்பு அளித்து அவர் கடைசியாக அங்கே அகழ்வாராய்ச்சி நடக்கின்ற இடத்தை பார்க்க வருகின்ற பொழுது மணி ஒன்பது இரவு இரவு ஒன்பது மணி ஆனாலும் அந்த முழுவதும் நின்று பார்வையிட்டு அங்கே அகழ்ந்தெடுக்கப்பட்ட பொருட்களுடைய சிறப்புகளை கேட்டறிந்து கொண்டு அவற்றுடைய அந்த சிறப்பை மற்றவர்களுக்கு தெரிவிக்கின்ற வகையில் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு இந்த அருங்காட்சியகம் கிடைத்திருக்கிறது. அதே போல அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் இந்த சோழர் கால வரலாறு மட்டுமல்ல, தமிழர்களுடைய எல்லா வரலாற்றின் மீதும் ஆர்வம் கொண்டவர். அதிலே குறிப்பாக இந்த பகுதி மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற காலத்திலேயே மாணவராக வந்து இந்த பகுதியிலே சோழனுடைய வரலாற்றை படித்து அந்த மீது கொண்ட காதல் காரணமாக நடந்தே இந்த பல பகுதியை சுற்றி பார்த்திருக்கிறார். நம்முடைய பொன்னேரி கரையிலே நடந்து பார்த்திருக்கிறார், வீராணம் ஏரி கரையிலே நடந்து பார்த்திருக்கிறார், இந்த கோயிலை அங்கலம் அங்கலமாக நின்று ரசித்து பார்த்திருக்கிறார். பின்னர் அமைச்சரான பிறகும் பல முறை இங்கே வருகை தந்து அவற்றை பார்வையிட்டிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அருங்காட்சியகம். இப்படி இந்த பகுதியினுடைய தொன்மையை பெருமையை உணர்ந்தவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால், அந்த துறைக்கு அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால் இவ்வளவு காலம் கிடைக்காத வாய்ப்பு நம்முடைய பகுதிக்கு கிடைத்திருக்கின்றது. அதற்கு ஒரு தூண்டுகோலாகத்தான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் அவர்களும் நானும் அதற்கான மனுக்களை அளித்து அதை விரைவிலே நடைமுறைப்படுத்துவதற்கு உடன் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். இந்த வரலாறு என்பது பலருக்கும் தோன்றும், ஒரு மன்னனுக்கு பிறந்தநாள் கொண்டாடுவதால் என்ன பலன் என்று தோன்றலாம், இந்த அருங்காட்சியகம் அமைப்பதால் என்ன பலன் என்று தோன்றலாம். ஆனால் இவையெல்லாம் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டால்தான் நம்முடைய தமிழருடைய வரலாறு, இந்த தொன்மை உலகுக்கு தெரிய வரும். ஏனால் இவற்றையெல்லாம் அழிப்பதற்கு சிலர் இன்றைக்கும் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிந்து சமவெளி நாகரிகமே நான் இல்லை, அது வேற பெயர் சூட்டுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சோழர்களை விட மற்ற மன்னர்களுடைய வரலாற்றை பெரிதுபடுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னது போல தெற்காசியா முழுவதும் போரெடுத்து சென்று படையெடுத்து சென்று போர் புரிந்து தன்னுடைய ஆளுகைக்கு கீழ் கொண்டு வந்த மன்னன் மாமன்னன் ராஜேந்திர சோழன். அந்த ராஜேந்திர சோழன் மீது கொண்ட பற்று காரணமாக நம்முடைய பகுதியிலே இன்றைக்கும் ஒரு ஊருக்கு நான்கு பேர் ஐந்து பேர் ராஜேந்திரன் என்ற பெயரோடு இருப்பார்கள். நான் இதை முகநூலிலே எழுதிய பொழுது பலரும் என்னை கிண்டல் செய்தார்கள். உங்கள் பகுதியில் ஒரு மன்னன் இருக்கிற காரணத்தினால், அந்த ராஜேந்திரன் மீது உனக்கு ஒரு பற்று இருக்கின்ற காரணத்தினால் அதை எழுதுகிறாய், எந்த அளவிற்கு அந்த பெயருக்கு எல்லோரிடத்திலும் சென்று சேர்ந்திருக்கிறது என்று கேட்டபொழுது, நான் மற்ற மாவட்டங்களுக்கும் செல்கின்ற பொழுது அந்த மாவட்டத்தில் இருந்த ம மன்னருடைய பெயர்கள் எந்த அளவிற்கு மற்ற பகுதிகளுக்கு பரவி இருக்கிறது என்று அதையும் ஒரு ஆய்வு கண்ணோட்டத்தோடு பார்த்தேன். ராஜேந்திர சோழனுடைய தந்தை ராஜராஜ சோழன் தஞ்சையிலிருந்து ஆட்சி புரிந்தவர். இங்கு இருக்கின்ற கோயிலுக்கு முன்பாகவே அவர் அந்த பிரகதீஸ்வரர் ஆலயத்தை அமைத்தவர் என்ற பெருமை கொண்டவர். ஆனால் ராஜராஜன் என்ற பெயர் இருப்பதை விட தஞ்சை மாவட்டத்திலும் ராஜேந்திரன் என்ற பெயர் தான் அதிகம் உண்டு. அதே போல தென் மாவட்டங்கள் பாண்டிய மன்னனுடைய ஆட்சி இருந்த மாவட்டம், அங்கேயும் ராஜேந்திரன் என்ற பெயர் இருக்கிறது என்பதற்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த ஐயா அவர்கள் இங்கே அவரே வீற்றிருக்கிறார். அவர் பெயர் அந்த ராஜேந்திரன். இன்னும் சொல்லப்போனால் கொங்கு மண்டலம் தாண்டி கேரளாவிலும் ராஜேந்திரனுடைய பெயர் இருக்கிறது. இதை தாண்டி சொல்ல வேண்டும் என்றால், நான் மலேசியாவுக்கு சென்றிருந்த போது அங்கு ஒரு நிறுவனத்திலே பணிபுரிகின்ற ஒருவரை என்னிடத்திலே அறிமுகப்படுத்தினார்கள். அவரை பார்க்கும்போது சீனர் என்பது தெரிகிறது. அவரை அறிமுகப்படுத்தி இவர் ஒரு வித்தியாசமான விஷயம், அதற்காகத்தான் உங்களிடத்தில் அறிமுகப்படுத்துகிறோம் என்று சொன்னார்கள். என்ன வித்தியாசம் என்று கேட்டேன். அவர் பெயரை கேளுங்கள் என்றார்கள். அவர் பெயரை கேட்டேன், ராஜேந்திரன். மலேசியாவிலே பணிபுரிகின்ற அங்கே பிறந்து வளர்ந்த ஒரு சைன சீன மரபு வழி வந்த ஒரு நபருக்கு ராஜேந்திரன் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். எப்படி இந்த பெயரை உங்களுக்கு சூட்டினார்கள் என்று கேட்டபோதுதான் சொன்னார்கள், ராஜேந்திர சோழன் படையெடுத்து அங்கே மலேசியாவில் இருக்கின்ற கடாரமுறை வந்து அங்கே படையெடுத்தத அந்த நினைவோடு என்னுடைய தந்தையார் எனக்கு இந்த பெயரை சூட்டினார் என்று அவர் சொன்னார். எந்த அளவிற்கு ராஜேந்திரன் சோழனுடைய ஆளுகை அவர் இருந்திருக்கிறது. இன்றைக்கும் அவருடைய பெயருக்கு என்ன ஆளுமை இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அது அமைந்தது. எனவே அப்படிப்பட்ட அந்த ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாளை கொண்டாடுவது என்பதும் அவருடைய இந்த அருங்காட்சியகம் அமைப்பது என்பதும் நாம் நம்முடைய பெருமையை உணர்வதற்கான ஒரு வாய்ப்பு. வெறும் காடாக இருந்த பகுதியை திருத்தி இங்கே மக்கள் வாழ்கின்ற ஒரு பகுதியாக மாற்றி இங்கே தலைநகரத்தை அமைத்து அவர் ஆட்சி புரிந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த பகுதியில் நாம் மனிதர்கள் வாழ்கின்ற பகுதியாக, தொன்மை மிகுந்த பகுதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய அரியலூர் அரசு கலைக்கல்லூரியிலே பணிபுரிந்த இள தியாகராஜன் என்ற பேராசிரியர் இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு கோயிலுக்கும் சென்று அங்கே இருக்கின்ற கல்வெட்டுகளை ஆய்வு செய்து அது குறித்து ஒரு நூல் தொகுத்து அவர் வெளியிட்டிருக்கின்ற அந்த நூல் தொகுப்பு முழுவதும் படிக்க வாய்ப்பு கிடைத்தவர்களுக்கு தான் தெரியும் ஒவ்வொரு கிராமமும் எந்த அளவிற்கு ராஜேந்திர சோழன் பெயர் சூட்டி அங்கே கோயில்கள் எடுப்பித்து அங்கே ஏரிகளை வெட்டித்து அந்த அமைப்பை உண்டாக்கினார் என்பது. ஒவ்வொரு ஊருக்கும் இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு சிறு கிராமத்திற்கு பெயருக்கும் ஒரு காரணம் இருக்கும். காடு வெட்டி என்றால் அங்கே தான் அந்த காடை வெட்டி அழித்து இந்த பகுதியை சீர் செய்ய ஆரம்பித்த பகுதி. பக்கத்தில் படைநிலை, ராஜேந்திர சோழனுடைய படையை நிலைநிறுத்தி படையெடுப்பதற்கு நிலைநிறுத்தி வைத்திருந்த இடம் தான் படைநிலை. இங்கே பக்கத்தில் சுண்ணாம்பு குழின்னு ஒரு ஊர், கங்கைகொண்ட சோழபுரத்துக்கு பக்கத்தில். ஏன் அதுக்கு சுண்ணாம்பு குழி வந்துன்னு சந்தேகம் இருக்கும். சுண்ணாம்பை அரைத்து கட்டுமானத்திற்கு எடுப்பதற்கு அங்கே சுண்ணாம்பு அரைத்த பகுதி தான் அது சுண்ணாம்பு குழி. இப்படி இங்கே இருக்கிற எல்லா பெயரையும் ஆய்வு செய்தால் ஒவ்வொரு பெயரத்திற்கும் காரணம் இருக்கிறது என்பதை மறைந்த பேராசிரியர் தியாகராஜன் அவர்கள் ஆவணப்படுத்தி இருக்கின்றார்கள். இதையெல்லாம் இங்கே நாம் உணர வேண்டும் என்பதற்கு பேசுவதற்கு தான், உரையாற்றுவதற்கு தான் நம்முடைய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி நம்முடைய மரியாதைக்குரிய ராஜேந்திரன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவரும் வரலாற்றின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர். நான் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆண்டிமடம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபொழுது பொது நிறுவனங்கள் குழு சார்பாக திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு செல்ல நேர்ந்தது. அதே போல் தடகள சங்கத்தினுடைய ஒரு போட்டிகள் அங்கே நடைபெற்ற பொழுது அந்த நிகழ்ச்சிகளுக்கு சென்றிருந்த போது அங்கே அவர் மாவட்ட ஆட்சித்தலைவராக பணிபுரிந்தவர்கள். அந்த திருவண்ணாமலை பகுதியிலே வந்தவாசி போர் நடைபெற்ற பகுதி இன்றைக்கும் அங்கே கோட்டை இருக்கிறது, சமணர்களுடைய சமண படுக்கைகள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் தொகுத்து ஆவணப்படுத்தி அந்த மண்ணிற்கு இருக்கின்ற பெருமையை வெளியே கொண்டு வந்தவர் தான் நம்முடைய மரியாதைக்குரிய ராஜேந்திரன் அவர்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய முன்னோருடைய வரலாற்றையும் தொகுத்து ஒரு நூலாக கொண்டு வந்து ஒரு ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு அவருடைய முன்னோர்களுடைய வரலாறை காண வேண்டும் என்ற ஒரு ஆவலை உண்டாக்குகின்ற அளவிற்கு வரலாற்றின் மீது ஆர்வம் கொண்டவர்கள். சோழர் கால செப்பேடு, பாண்டியர் கால செப்பேடு என்று செப்பேடுகளை எல்லாம் ஆய்வு செய்து அதை நூலாக தொகுத்து பல நூல்களை வெளியிட்டு இன்றைக்கும் அந்த வரலாற்று ஆர்வம் குறையாமல் இருக்கின்றவர். இங்கே நான் பேசும்போது நான் அவரை திருவண்ணாமலையில் சந்திக்கின்ற சந்தித்ததை சொல்லும்போதுதான் நம்முடைய ஐயா அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய ராஜேந்திர சோழனுடைய ஆயிரம் ஆண்டு விழா விழா நடைபெறுகின்ற பொழுது அன்றைக்கு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் டைரக்டராக இருந்து இந்த அந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்ட அந்த ச அனுபவத்தையும் இங்கே பகிர்ந்து கொண்டார்கள். எனவே இந்த மண்ணின் மீது, ராஜேந்திர சோழன் மீது அன்பு கொண்ட ஒருவர் இங்கே இது குறித்து பேச வந்து வந்தது நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. நானும் அவர் உரையை கேட்க காத்திருக்கின்றேன். எனவே இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அன்பு சகோதரர் சங்கர் அவர்களுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். சங்கர் எப்பவும் வந்து வழக்கமாக ஜெயங்கொண்டம் ஆவேரிக்கரில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துறதை பற்றி தான் அடிக்கடி பேசிட்டு இருப்பார். ஆபத்து காத்த விநாயகர். நான் அவரை வந்து ஒரு ஆன்மீகவாதி, அதில் தான் ஆர்வமாக இருப்பார்னு நினச்சிருந்தேன். அப்புறம் காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்திற்கு வட இந்தியாவுக்கு போயிட்டு வந்து அங்கே இருக்கிற வாழ்வியல் சூழல்லாம் வந்து சொல்லி அதை பற்றி பேசி கொண்டிருந்தார். ஸோ சமூகத்தின் மீது ஒரு அக்கறையோடு எல்லாத்தையும் பார்க்குறாருன்னு நினச்சோம். இன்றைக்கு வரலாற்றின் மீதும் தனக்கு ஆர்வம் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகின்ற விதமாக இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். கண்ணன் சொன்னது போல நன்றி மறப்பது நன்றன்று என்பதற்கு எடுத்துக்காட்டாக இதை செய்திருக்கின்ற முதலமைச்சருக்கு ஒரு நன்றி அறிவிப்பு விழாவாக நடத்தியிருக்கின்றார். அந்த நன்றிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.